Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் கொங்கு நாடு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த சாதம் வந்து நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யலாம். கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்ற போது ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி மத்தியானம் லஞ்ச் அப்புறம் லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த சாதம் பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கூடவே 1 டீஸ்பூன் தாளிப்பு வடகம் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கிற போது சாதத்துக்கு நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த வடகம் லைட்டாக கலர் மாறினதும் இதில் ஒரு 20 போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் பெரிய சைஸ் பூண்டு சேர்க்கறதுனால 4 பல் சேர்க்குறேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 8 பல் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை லைட்டாக கண்ணாடி மாதிரி வதக்கிடுங்க. இப்போ இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு இந்த மாதிரி நம்ம சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் பெரிய வெங்காயம் சேர்க்கறத விட சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யற போது தான் சாதம் வந்து நல்லா ருசியாக இருக்கும். அதே மாதிரி வெங்காயம் வந்து ரொம்பவே வதங்கிடக்கூடாது, லைட்டாக கண்ணாடி மாதிரி வதங்குச்சுன்னா போதும். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் நல்லா பழமாக 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. அதே மாதிரி இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு தக்காளி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். மீடியம் சைஸில் 2 சேர்த்திங்கனாலே போதும், அதுவே நமக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ரொம்பவே அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா குழைவாக வதங்கினதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகு, அப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். இதுவே நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறதா இருந்தால் கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை லைட்டாக வதக்கிடலாம். அதே மாதிரி நம்ம 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ மிளகாத்தூள் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா பொருளெல்லாம் வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து நல்லா வதங்கி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட நான் 1 கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி, கூடவே அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதை இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஸோ நீங்கள் ரெகுலராக சாப்பாட்டுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். இப்போ நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1 கப் அரிசிக்கு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து சாதம் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், எல்லா பொருளுமே அரிசி பருப்போட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம சாதத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நம்ம 1.5 கப் அளவுக்கு அரிசியும் பருப்பும் எடுத்தோம். அதுக்கு வந்து 4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம யூஸ்வலாக 1.5 கப்புக்கு 3 கப் தண்ணி சேர்ப்போம். ஆனால் இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு மட்டும் 1 கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பருப்பு வந்து நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் இதில் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு குக்கருடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 4லேருந்து 5 விசில் வேக விட்டுருங்க. 5 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், குக்கர் 5 விசில் வந்து ப்ரெஷரும் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அரிசி பருப்பு சாதம் நல்லா கம கமன்னு தயாராகிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம சேர்த்த தண்ணிக்கும் இது வெந்து வர்றதுக்கும் அளவு வந்து சரியாக இருக்குது. இப்போ இதை நல்லா சுட சுட பரிமாறுங்க. வீட்டில் எல்லாரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அரிசி பருப்பு சாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது கூட நம்ம வெஜ் அப்புறம் நான்வெஜ் வறுவலெல்லாம் வச்சு சாப்பிட்ற போது டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த அரிசி பருப்பு சாதம் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.